எல்லாம் வாராகி மந்திரத்தை சொல்லலாமா? சொல்லுங்க. ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் ஓம் நமோ பகவதி வார்த்தாடி வார்த்தாடி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தே நமஹ ருந்தே ருந்தே நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் முககதி சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் ஐம் தக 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 கும்படே ஸ்ரீ மகாரத்னேஸ்வரி மகாவாராகி அம்பா ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. ஸ்ரீபாதுகாம் பூஜயாமின்னா ஒன்றும் இல்லை, என்னடா தெரியாத பாஷையில் பேசுறேன்னு இருக்கக்கூடாது. அதாவது எப்போதுமே என்னன்னா பாத தரிசனம் பாப விமோசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எந்த தேவதையை நம்ம வழிபடுறதா இருந்தாலும் பாதத்தை கட்டியா பிடிச்சணும். எந்த சுவாமியா இருந்தாலும் சரி, ஸ்ரீபாதுகாம் பூஜையா சுவாமியினுடைய பாதத்தை நம்ம கட்டியா பிடிச்சணும். எனக்கு ஏன் அதை செய்ய மாட்டேங்கிற, நான் என்ன பிரச்சனை பண்ணேன் உனக்கு அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட நாம கேட்கணும். அதான் ஸ்ரீபாதுகாம் பூஜையாமி ஸ்ரீபாதுகாம் பூஜையாமி நாம வந்து சொல்றோம். நம்ம வரப்பிரதானம் இப்போ வந்து நமக்கு இந்த சண்டி ஹோமத்துல முக்கியமானது என்னன்னா வரப்பிரதானம்னு பேர். வரப்பிரதானம்னா அம்பாள் வந்து இப்போ இந்த ஹோமத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு, ரொம்ப சந்தோஷமா உட்கார்ந்துட்டு இருக்கான். ஒருத்தர் சந்தோஷமா இருக்கும்போது நம்ம போய் என்ன கேட்டாலும் கொடுத்துருவோம். அதான் சிவனுக்கு வந்து சம்ஸ்கிருதத்துல ஒரு பேர் உண்டு, ஆசுதோஷின்னு சொல்லுவோம். ஆசுதோஷி அப்படின்னா அற்ப விஷயங்கள் கூட சிவன் வந்து சந்தோஷப்படுவான். ஆஹா, நீ வைக்கிற தாளம் உனக்கு ரொம்ப அழகா இருக்குடா அப்படின்னு சிவனை பார்த்து சொன்னா போதும். உடனே சிவன் வந்து நம்மளை நம்ம ஆஹா இவன் நம்மளை இப்படி மயக்கிறானேன்னு சொல்லிட்டு வரத்தை கொடுத்துருவான். அந்த ஆளுக்கு எப்போதும் இதுதான் வேலை, யாருனாலும் உடனே வரத்தை கொடுத்துருவார். அப்புறம் பிரச்சனை ஆகும், அப்புறம் யாராவது வந்து காப்பாற்றும், அம்பாள் தான் வந்து காப்பாற்றும். அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ 12 அத்தியாயம் நமக்கு முடிஞ்சது. புடவை போட்டிருக்கோம். இப்போ வந்து அம்பாள் வந்து நமக்கு வரம் கொடுக்க போகிறாங்க. ஒரு 5 நிமிஷம் அந்த மந்திரம் வரும். அப்போ ஆத்மார்த்தமாக நமக்கு என்ன வரம் வேணுமோ அம்பாள்கிட்ட நாம கேட்டு வாங்கிக்கணும். சரியா? நல்லா படிக்கணும். டாக்டரா நினைக்கிறியா? என்ன நினைக்கிற சொல்லு. ஐஏஎஸ் கண்டிப்பா நீ ஆவ, கவலைப்படாத. எனக்கு ட்ரீட் வைப்பியா? அப்போ நல்லா வேண்டிக்கோ, அம்பாள்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோ. இப்போ வரப்பிரதானம் படிக்க போறோம்.